ShaMedia TamilIslam-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா என்று நாம் ஏதேனும் தேடிக் கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் நமக்கு தரும் ஞானமிக்க பதில்கள் துஆவில் அருளப்படுகிறது. இன்று நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய மூன்று சக்தி வாய்ந்த துஆக்களை பற்றி நாம் காணப்போகிறோம். இவை மூன்றும் அல்லாஹ்வின் வசனங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல்களும் ஆகும். நீங்கள் மனதார துஆ செய்வீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்காக வழிகளை திறக்கிறார். ஒன்று, நீங்கள் நாடும் நன்மைக்கான துஆ. ரப்பி இன்னி லிமா அன்சல்தா இலைய மின் ஹைரின் ஃபகீர். பொருள்: என் இறைவா, நீர் எனக்கு தரும் நல்லதிலெல்லாம் நான் மிகவும் தேவைப்படுகிறவனாக இருக்கிறேன். இந்த துஆவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் வாழ்க்கையின் மிகக் கடினமான தருணத்தில் சொன்னார்கள். அவர்கள் நாடு விட்டு வெளியேறி தனிமையாக ஒரே உணவும் இல்லாமல் அல்லாவை பிரார்த்தித்தார்கள். அதே தருணத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு வீடு, ஒரு வேலை, ஒரு துணைவி ஆகியவற்றை தந்தார். இன்றும் நீங்கள் எந்த தேவையில் இருந்தாலும், வேலை, வாழ்க்கை துணை, பொருளாதாரம், இதை துஆ செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கான சிறந்ததை தருவார்.
இரண்டு, நெருக்கடியின் போது இந்த துஆ. ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். பொருள்: எங்களுக்கு அல்லாஹ் போதும், அவர் மிகச்சிறந்த பாதுகாப்பாளராவார். இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் அவருடைய சஹாபாக்கள் ஒரு மிகப்பெரிய ஆபத்தின் நேரத்தில் சொன்னார்கள். அவர்கள் நம்பிக்கையுடன் இதை சொன்னார்கள், அல்லாஹ் போதுமானவர் என்று. நம்முடைய வாழ்க்கையிலும் நெருக்கடி, கவலை, தடைகள் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த துஆவை சொல்லுங்கள். உங்கள் உள்ளத்தில் அமைதி தோன்றும். அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பை வழங்குவார். மூன்று, அறிவு பெற இந்த துஆ. ரப்பி ஜித்னில் அல்மார். பொருள்:
யா அல்லாஹ், எனக்கு அறிவை அதிகப்படுத்து.
அறிவு என்பது இஸ்லாமில் மிக முக்கியமான ஒரு நன்மை. நம் அறிவு அதிகரிக்கும் போது நம் வாழ்க்கை தெளிவாகிறது, நம்முடைய இறை நம்பிக்கை வலுப்பெறும். இந்த துஆவை தொடர்ந்து சொல்லுங்கள். படிக்கும்போது, குர்ஆன் புரிந்து கொள்ள முயற்சிக்கும் போது, சோதனை எழுதும் போதும் கூட. இன்றைய உலகில் அறிவும் ஈமானும் ஒன்றாகவே வளர வேண்டும். இந்த துஆ உங்கள் உள்ளத்தையும் மூளையையும் திறக்கும். நண்பர்களே, இந்த மூன்று துஆக்களும் மிகவும் சக்தி வாய்ந்தவை. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், துஆ மட்டும் போதாது, நம்பிக்கையும் செயலும் தேவை. துஆ செய்யும் பொழுது உங்கள் இதயம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அல்லாஹ் கேட்கிறார் என்பதை உறுதியாக நம்புங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பயனடையச் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரியப்படுத்துங்கள்.
இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை மாற்றப்படும்.